வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே. கடின உழைப்பால் வாழ்க்கையின் உச்சத்தை தொடும் சிம்ம ராசிக்காரர்களே, இனி உங்கள் வாழ்வில் கஷ்டங்களே கிடையாது. அதிர்ஷ்டத்தை தக்க வைக்கும் பணக்கார யோகம் உண்டாகும். அதாவது சூரியன் ஆட்சி செய்யும் சிம்மராசி சக்தி, ஆற்றல், தன்னம்பிக்கை, அரச குணம் ஆகியவற்றின் சின்னமாக விளங்குகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் முன்னேற்றம், பெருமை, சிறப்பு ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு செயல்படுவார்கள். அவர்களின் உழைப்பும் வாழ்க்கை முறையும் அவர்களின் உள்ளார்ந்த மகத்துவத்தை வெளிப்படுத்தும். அதேபோல் சிம்ம ராசிக்காரர்கள் இயல்பாகவே உழைப்பை வாழ்க்கையின் முக்கிய தூணாக கருதுவார்கள். ஒரு பணியை தொடங்கியவுடன் அதை வெற்றியடைச் செய்வதில் அவர்கள் காட்டும் விடாமுயற்சி குறிப்பிடத்தக்கது. எளிதில் சோர்ந்து விடாத தன்மை இவர்களிடம் இயல்பாகவே உள்ளது. சிரமம் வந்தாலும் அது இவர்களை நொடி கூட பின்னோக்கி தள்ளாது, மாறாக சவால்களை சமாளிக்க தூண்டும். மேலும் அவர்கள் செய்யும் உழைப்பில் காணப்படும் அழகு மற்றும் ஆற்றல் மற்றவர்களை ஊக்குவிக்கும். எந்த துறையிலும் அவர்கள் முன்னோடி நிலையை அடைவது அவர்கள் உழைப்பின் உறுதியை காட்டும். ஒரு சிம்ம ராசிக்காரர் கடின உழைப்பின் மூலம் மட்டுமே வெற்றியை விரும்புவார். குறுக்கு வழி அவர்களுக்கு பிடிக்காது. குறிப்பாக முன்னணி தலைமை திறன் அவர்களின் உழைப்பை இன்னும் சிறப்பாக்கும். அவர்கள் தனக்காக மட்டும் அல்லாமல் தன்னுடன் இருப்பவர்களையும் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல விரும்புவார்கள். குழுவாக செயல்படும் போது அவர்களுடைய உழைப்பு ஒரு பெரிய தீப்பொறி போல அனைவரையும் எழுச்சியடைய செய்யும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை பெருமை மிக்கதாக இருக்கும். அவர்கள் வாழ்வில் எளிமையும் அழகும் நம்பிக்கையும் ஒன்றாக கலந்திருக்கும். தன்னம்பிக்கை இவர்களின் வாழ்க்கையின் அடிப்படை. தோல்வி வந்தாலும் அதை வெற்றியாக மாற்றும் நம்பிக்கை அவர்களின் இதயத்தில் எப்போதும் உறங்கிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் சமூகத்தில் அவர்கள் எப்போதும் பிரதானமான இடம் பெறுவார்கள். காரணம், அவர்கள் வெளிப்படுத்தும் கவர்ச்சி, நேர்மை மற்றும் உண்மையான மனப்பாங்கு. வாழ்க்கையில் யாரிடமும் பொய்மையை கடைபிடிக்க மாட்டார்கள். உண்மையான உழைப்பால் பெறப்படும் வெற்றியைத்தான் அவர்கள் பெருமையாக கருதுவார்கள். அவர்களின் வாழ்க்கை தன்னலமற்ற சேவை மற்றும் பிறரை உதவுவதற்கான மனப்பாங்கை வெளிப்படுத்தும். தங்கள் உழைப்பின் மூலம் மட்டுமல்ல, மற்றவர்களின் வாழ்க்கைகளையும் உயர்த்த விரும்புவார்கள். அன்பு, கருணை மற்றும் பரிவு இவர்களின் வாழ்க்கையின் முத்திரை. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதை தொடங்கினாலும் அதை முழுமையான அன்புடனும் ஆற்றலுடனும் செய்வார்கள். உழைப்பிலும் வாழ்க்கையிலும் அவர்கள் காட்டும் உறுதி அவர்களை எல்லோரிடமும் மிகச்சிறந்தவர்களாக ஆக்கும். குடும்பத்தில் அன்பும் சமூகத்தில் மரியாதையும் தொழிலில் சிறப்பும் இவர்களை எப்போதும் சூழ்ந்திருக்கும். ஏனென்றால் அவர்களின் உழைப்பும் வாழ்க்கையும் ஒருவருக்கொருவர் துணை நிற்பது போல உழைப்பின் மூலம் கிடைக்கும் வெற்றிகள் அவர்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் அவர்களின் உழைப்பை அர்த்தமுள்ளதாக மாற்றும்.
மேலும் உழைப்பில் அடங்காத உறுதி, சவால்களை வெல்லும் வீர மனம், சமூகத்தில் வெளிப்படும் கவர்ச்சி, வாழ்க்கையில் எப்போதும் நேர்மை, பிறருக்கு உதவிக்கரம் நீட்டும் மனம். அதிலும் முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் உழைப்பிலும் வாழ்க்கையிலும் ஒளிரும் சூரியனைப் போல அவர்கள் வெளிப்படுத்தும் ஒளி தனக்கே அல்ல, அருகில் இருப்பவர்களுக்கும் ஒளி வீசும். இவர்களின் உழைப்பை சாட்சியாக கொண்ட வாழ்க்கை எப்போதும் பெருமையுடனும் சிறப்புடனும் முன்னேற்றத்துடனும் நிரம்பியதாக இருக்கும். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்கள் மிகவும் பெருந்தன்மை கொண்டவர்கள். அவர்கள் பெற்றதை மட்டும் அனுபவிப்பதில்லை, அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். அன்பும் செல்வமும் அறிவும் இவை அனைத்தையும் பிறருக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்களிடம் நெருங்கியவர்கள் ஒருபோதும் தனிமையாக உணரமாட்டார்கள். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் பாதுகாப்பும் அன்பும் வழங்குவார்கள். அதேபோல் சிம்மராசிக்காரர்கள் உலகில் பிறந்ததற்கே ஒரு அர்த்தம் உண்டு. அவர்கள் பிறக்கும் போது உலகிற்கு ஒரு தலைவன் பிறக்கிறான் என்று கூட சொல்லலாம். சூரியன் எப்போதும் ஒளி பரப்புவது போல சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் ஒளிர்ந்து தங்கள் சுற்றி உள்ளவர்களுக்கு வாழ்க்கையின் அழகை உணர்த்துவார்கள். குறிப்பாக விஜயதசமி அன்று ஏற்படும் ஜோதிட மாற்றங்கள் மிகவும் முக்கியமானவை. பொதுவாக கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஜோதிடத்தில் கிரகங்களும் அவற்றின் நிலைகளுக்கும் இடையிலான உறவு சமமாக முக்கியமானது. ஒரு கிரகம் மற்றொரு ராசிக்கு நகரும் போது அவை பெரும்பாலும் ஒன்றை ஒன்று பார்க்கின்றன. விஜயதசமி நாளில் உருவாகும் கேந்திர திருஷ்டி யோகம் மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மிகவும் நன்மை பயக்கும் கிரக மாற்றங்களில் ஒன்றாகும். ஏனென்றால் ஜோதிடத்தின்படி இந்த மாதம் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. கேந்திர திருஷ்டி யோகத்தின் பலன் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த யோகம் மிகவும் மங்களகரமான யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக விஜயதசமி அன்று உருவாகிறது என்பதால் இது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த பதிவில் கேந்திர திருஷ்டி யோகத்தால் அதிர்ஷ்டமடைய போகும் ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று. அதேபோல் இந்த கேந்திர திருஷ்டி யோகத்தால் சிறப்பான நன்மைகள் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலையை முடிக்க நேரம் கிடைக்கும். இந்த யோகத்தால் வணிகர்கள் பெரும் நன்மைகளை பெறலாம் மற்றும் அவர்களின் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் நிறைந்திருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் பெரும் வெற்றி கிடைக்கும். மேலும் தேர்வுகளின் போது நல்ல மதிப்பெண்களை பெறலாம். அலுவலகத்தில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. மேலும் நல்ல சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். திருமணமானவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாகவே இருக்கும். மாணவர்கள் உயர்கல்விக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் கிடைக்கலாம். அது மட்டுமில்லாமல் புதிய வருமானம் மற்றும் நேர்மறையான ஆற்றலால் அவர்களின் நிதி நெருக்கடிகள் குறையும். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். புதிய தொழிலை தொடங்க வாய்ப்புகள் உள்ளது. அவர்களின் வாழ்க்கையில் இருந்து வந்த தடங்கள் இப்போது மறையும். இந்த ராசியில் மாணவர்கள் குறிப்பிடத்தக்க சாதனைகளை செய்யலாம். இந்த ராசிக்காரர்கள் தாங்கள் விரும்பும் பல விஷயங்களை இப்போது சாதிக்க முடியும். அலுவலகத்திலும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும்.
அதேபோல் அக்டோபர் மாதத்திற்கு பிறகும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் முக்கிய கிரகங்கள் மாற்றங்கள் நடைபெற உள்ளன. இந்த கிரகங்களின் மாற்றத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டின் கடைசி 4 மாதங்கள் அட்டகாசமான மாதமாக இருக்கப் போகிறது. கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் காலகட்டம். நினைத்தது அனைத்தும் கிடைக்கும் காலகட்டம். 1000 யானையின் பலத்தை பெறுவீர்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். ராசியின் குருவில் இருப்பால் புனிதப்படும். ராசிநாதன் புதனும் குருவின் பார்வையில் புனிதப்படுவதால் அற்புதமான மாதமாகவே உங்களுக்கு இருக்கப் போகிறது. அதேபோல் மாதத்தின் தொடக்கத்திலேயே புதன் பகவான் உச்சத்தில் இருந்து மாறி 5ஆம் இடத்திற்கு வருகிறார். குருவின் பார்வையிலும் இருக்கிறார். எதிரியும் நண்பனாக மாறும் அற்புதமான காலகட்டம். உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள், பொறாமைப்படுபவர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவார்கள். புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். புதன் 5ஆம் இடத்திற்கு மாறி அதிர்ஷ்ட பாவத்திற்கு மாறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற சூழல் உண்டாகும். பிள்ளைகளால் யோகம் உண்டாகும். 2020 முதல் 3 ஆண்டுகளுக்கு பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். எந்தெந்த இடங்களில் பாதிப்புகளை அடைந்தீர்களோ அந்த பாதிப்புகளை நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தால் சமாளித்து மீண்டு வருவீர்கள். உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் கிடைக்கும். நிச்சயதார்த்தமும் நடக்கும். கணவன் மனைவி யார் என்பது குறித்த தீர்மானங்கள் உண்டாகும். மன அழுத்தம் நீங்கும். பிரிந்தவர்கள் சேரும் யோகம் உண்டாகும். காதல் நிறைவேறும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிதலில் மனமாற்றம் உண்டாகும். உத்தியோகம், படிப்பு, தொழிலில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையே போனாலும் அதைவிட அற்புதமான வேலை கிடைக்கும். படிப்படியான முன்னேற்றம் உண்டாகும். எல்லா விதமான நன்மைகளும் வயதிற்கேற்ப நடக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. மேலும் இனிவரும் மாதங்களில் பணவரத்து அதிகரிக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாகவே நடக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருந்தாலும் முடிவில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வரும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எதிலும் லாபம் கிடைக்கும். மன தெம்பு உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நீலம், பிரவுன். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. ஏனென்றால் சுக்கிரன் ராசிக்குள்ளும் மற்றும் 2ஆம் இடங்களில் பலமாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். சுகவாழ்வு மேம்படும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும், லாபகரமாக அமையும். தீரா கடன்கள் விரைவில் அடைக்கப்படும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியும். உறவினர்களால் நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் 2ஆம் வீட்டில் பலவீனமாக தென்பட்டாலும் 17ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து நன்மைகளை வழங்குவார். இதனால் அரசாங்க ஆதாயங்கள் கிடைக்கும். அரசாங்க அனுகூலங்கள், அரசியல் செல்வாக்கு கூடும். தந்தை மகன் உறவு பலப்படும். செவ்வாய் 27ஆம் தேதி வரை 3ஆம் இடத்தில் பலப்படுவதால் துணிச்சலாக எதையும் செய்து முடிப்பீர்கள். தொழில் போட்டிகள் குறையும். இந்த மாதம் 24ஆம் தேதி வரை புதன் மற்றும் 3ஆம் இடங்களில் பலவீனமாக காணப்படுவதால் ஞாபக மறதி அதிகமாக காணப்படும். பண இழப்புகள் உண்டாகும். ஏமாற்றுக்காரர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் மிகுந்த கவனம் தேவை.
3ஆம் தேதிக்கு பிறகு புதன் பலன் பெறுவார். வருடக்கோள்களில் குரு பகவான் 11வது இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து நன்மைகளை வழங்குவார். திருமண சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கும் தொழில் வியாபாரத்தில் சாதிக்க முடியும். 7ஆம் இடத்தில் ராகு பகவான் கண்டக சனியாக வலம் வருவதால் கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உண்டாகும். ஈகோ பார்ப்பார்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது சாலச் சிறந்தது. ராசிக்குள் கேது அமர்ந்திருப்பதால் மருத்துவ விடய செலவுகள் உண்டாகும். தேக ஆரோக்கியம் கெடும். தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பண விரயங்கள் உண்டாகும். அந்நிய மொழிக்காரர்களிடம் எச்சரிக்கையாக அஷ்டம சனி நடப்பதால் பண விவகாரங்களில் மிகுந்த கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். அக்டோபர் 6, 7, 8 தேதிகளில் சந்திராஷ்டமம். இதற்கான பரிகாரம் வாரந்தோறும் வரக்கூடிய வியாழக்கிழமைகளில் நவக்கிரக குரு பகவான் வழிபாடும் கால்நடைகளுக்கு தீவனமும் வாங்கி தாருங்கள். நல்லதே நடக்கும். அது மட்டுமில்லாமல் சூரிய கிரகணம் தொடங்கி 40 நாட்களில் 12 ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்கும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் எனும் இரண்டாம் இடத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றது. சூரியன் சந்திரன் அமாவாசை திதி கேது விரஸ்தமாகிறது. குடும்பஸ்தானத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கையில் பணம் வைத்திருந்தால் யாராவது உங்களிடம் பேசி பணத்தை வாங்கிச் செல்லும் வாய்ப்புகள் உள்ளது. அல்லது மறதியினால் பணத்தை வேறு எங்காவது வைக்கும் சூழல் உண்டது. நல்லதுக்காக யதார்த்தமாக சொன்ன விஷயமே குடும்பத்தில் பிரிவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. யாரோ ஒருவருக்காக பேசி பெரிய பிரச்சனைகளில் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சூரியன் சந்திரன் கேது இணைவு என்பது நல்ல காலகட்டம் இல்லை. தாயின் உடல்நிலையில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கண் திடீரென சிவப்பு நிறமாக மாறும். அது மட்டுமில்லாமல் குளுக்கோமா அறுவை சிகிச்சை புரையினால் பாதிப்பு, வலது கண் திடீரென வீங்கும் நிலை உண்டு. இந்த விஷயங்களிலும் கவனமாக இருப்பது நல்லது. தானியங்களில் உணவு சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருப்பதும் நல்லது. கேது சேரும்போது பல், கண், மூக்கு, நாசி போன்றவற்றில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வாழ்க்கை துணைவியின் மறைவு பகுதிகள் பிரச்சனை, முதுகுவலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மற்றவர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்க்க வேண்டும். சுயமாக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நன்மைகளை பயக்கும். ராசியின் லக்னத்தில் கேது இருக்கும் போது நல்லவர்கள் போல பேசி உங்களை வீழ்த்தும் சூழல் ஏற்படும். இதனால் தெளிவான முடிவுகளை எடுப்பது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். சுய அறிவு, தன்னம்பிக்கையுடன் திட்டமிட்டு செயல்படுவது ஜெயத்தை ஏற்படுத்தும். ராஜகணபதி வழிபாடு உங்களுக்கு மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். விநாயகரை ராஜகணபதியாக மாற்றி பூஜை செய்யக்கூடிய வேதனை விற்பனர்களுக்கு தான தர்மம் செய்வது நன்மைகளை தரும். கோதுமை, நெல், செம்பு பாத்திரம் தட்சணை வைத்து வழிபடுவது மேன்மைகளை உண்டாக்கும்.
மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் சிங்கம் போல தனித்து நின்று எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. உங்களுடைய கிரக சூழ்நிலைகளில் 11வது பாவத்தில் குரு அமர்ந்து மிக வலிமையான அமைப்பை உங்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். 5ஆம் அதிபதி மற்றும் அஷ்டமாபதி ஆகையால் பிள்ளைகள் வழியில் சந்தோஷத்தை கொடுத்தாலும் 8ஆம் அதிபதியும் அவரே என்பதால் இது எப்படி முடியுமோ என்ற சங்கடத்தையும் சேர்த்து தருகிறார். ஆகையால் சிவபெருமானை வணங்குங்கள். சிவாலயத்துக்கு சென்று உங்களுக்கான கோரிக்கைகளை எடுத்து வையுங்கள். சிம்மராசியிலேயே கேது அமர்ந்து இருக்கிறேன். தெய்வ பக்தியை தவிர உங்களுக்கு வழிகாட்டப் போவது வேறு யாரும் இல்லை. 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு வாழ்க்கை துணையுடன் சில சங்கடங்களை கொண்டு வந்தாலும் பண தேவைகளை அதிகமாகும். எவ்வளவு அதிகமாக நீங்கள் சம்பாதித்தாலும் அவ்வளவுக்கு அவ்வளவு செலவுகள் உங்களுக்காக காத்திருக்கும். 2ஆம் இடத்தில் புதன் உச்சமாவதால் சற்று பணவரவு தாராளமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. புரட்டாசி அசைவத்தை சாப்பிடக்கூடாது. கடுமையாக சைவ விரதத்தை கடைபிடிங்கள். 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனியும் வக்கிர பெற்று வந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் எவ்வளவு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வந்தாலும் ஏதோ ஒன்று உங்கள் இருவரையும் இழுத்து பிடித்து கொண்டிருக்கும். செவ்வாய் 3இல் இருக்கிறார். நல்ல தைரியத்தை கொண்டு வருவார். குறிப்பாக 4ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிகம் ஏதாவது நிலம் விற்க வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வாகனத்தை மாற்ற வேண்டும் என்றால் தாராளமாக நீங்கள் மாற்றலாம். உற்றார் உறவினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். சிம்மராசிக்கு 11வது அதிபதி 2வது வீட்டில் உச்சமாவது திருமண காரியங்களில் கூட நல்ல பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிய வாய்ப்புண்டு. அதே போலதான் இரண்டாம் திருமணத்திற்காக காத்திருக்கும் சிம்மராசி அன்பர்களே, புதிய வாழ்க்கை துணை உங்களுக்காக காத்திருக்கிறார். பிசினஸில் பணத்தை போட்டுவிட்டேன், லாபம் வரவில்லை என்று காத்திருப்பவர்களுக்கு கூட இந்த புரட்டாசியில் ஒரு ஏற்றமான அனுகூல பலன்களை அனுபவிப்பீர்கள். இரத்த பந்தத்தோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் கிட்டும். நண்பர்களாய் பழகி மனதில் பட்டதை எல்லாம் வெளிப்படையாக சொன்னீர்கள். இப்படியான சூழ்நிலையில் உங்களுக்கான நல்ல பல அனுபவங்களை சிவ வழிபாட்டின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். புதன் சந்திரனே நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது பயணங்களால் ஆதாயம் உண்டு. உருவானவர் நவம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு 12இல் உச்சமாகிற. அப்படியென்றால் லாப அதிபதி 12 உச்சமாகும் போது சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். சுப செலவுகள் வழியில், மனைவி வழியில் அல்லது உற்றார் உறவினர் தற்பொழுது சேர்த்து வையுங்கள். சுப செலவுகளுக்கு தயாராக இருங்கள். மேலும் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்ற அனுகூலமான சிறப்பான நிறைவான காலகட்டம் என்று கூட சொல்லலாம். மேலும் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும்.
மேலும் சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி. கன்னி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உள்ளன. இந்த வாரத்தில் செப்டம்பர் மாதத்தை தாண்டி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் புரட்டாசி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் வழிபாடு செய்யப்படும். அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி வரை நவராத்திரி விசேஷம் நடைபெறும். செப்டம்பர் 22 முதல் 28 வரையிலான இந்த வாரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து கூட பார்க்கலாம். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவது, கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வண்டி வாகனங்களில் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது சாகசம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆவேசப்பட்டு பேசுவது, கோபப்படுவது, மன அழுத்தத்துடன் இருப்பது போன்றவற்றை தவிர்ப்பது அதைவிட நல்லது. ஏனென்றால் துணைவி, காதலன், காதலி உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பார்த்த பணவரவுகள் உண்டாகும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை எல்லாம் நிவர்த்தி செய்வீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதன் மூலம் நல்ல நம்பிக்கையும் உண்டாகும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும் அமைப்பு உண்டாகும். மகிழ்ச்சி பெருகும். எல்லா விதத்திலும் ஏற்றம் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் பரிபூரணமாகவே நீங்கும். மனதில் இருந்த பாரம் குறையும். பூமி சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். பெற்றோர், பெரியோர் விஷயங்களில் ஏற்றமும் அனுகூலமும் ஏற்படும். பெரியவர்களின் அனுகூலத்தால் அனுசரணையாக வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வார்த்தைகளில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. என்ன பேசினாலும் நிதானமாக யோசித்து பேசுவது நல்லது. உங்கள் முகமே உங்களின் கோபத்தை காட்டிக் கொடுக்கும் என்பதால் எல்லோரிடமும் இணக்கமாகவும் பொறுமையாகவும் செல்வது நல்லது. மேலும் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மைகளை தரும். காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள், பல் பிரச்சனைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் தேவி வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது தைரியம் மற்றும் துணிச்சல் என்பது அனைவரிடமும் இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான சிறப்பான குணமாகும். துணிச்சல் என்பது எப்போதும் ஆபத்தை எதிர்கொள்வது மட்டுமல்ல, சரியான விஷயங்களை பாதுகாக்க எதிர்த்து நிற்பதும் துணிந்து ரிஸ்க் எடுப்பதும் அவர்களுக்கோ அவர்களை சார்ந்தவர்களுக்கோ அநீதி இழைக்கப்படும் போது அதை எதிர்த்து முன்னேற்ற தைரியம் கொண்டிருப்பதாகவும், ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிக்கில் பிறந்தவர்கள் இயல்பாகவே தைரியமானவர்கள், உறுதியானவர்கள் மற்றும் வாழ்க்கையை நேருக்கு நேர் எதிர்கொள்ள பயப்படாதவர்கள். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த பெண்கள் அச்சமற்ற ஆளுமையால் பெண் சிங்கங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த பதிவில் சிங்கத்தின் அச்சமற்ற மனப்பான்மையை வெளிப்படுத்தும் பெண் ராசிகள் என்ன என்று புடிப்பதில் பார்க்கலாம்.
அதில் சிம்ம ராசியும் ஒன்று. சிம்ம ராசி என்பது சிங்கத்தால் குறிக்கப்படுகிறது. மேலும் துணிச்சலுக்கு இதைவிட சிறந்த உதாரணம் எதுவுமே இல்லை. சிம்மராசி பெண்கள் சூரியனால் ஆளப்படுகிறார்கள். இது நம்பிக்கையின் கிரகம் என்றும் மற்றும் கிரகங்களின் ராஜாவாக கருதப்படுகிறது. அவர்கள் அசாதாரண மன வலிமையை கொண்டுள்ளனர். இது சவால்களை தைரியத்துடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வழிவகுக்கிறது. சிம்மராசி பெண்களின் தைரியம் தங்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நிற்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவிக்கவும் தங்கள் நம்பிக்கைகளை பாதுகாக்கவும் பயப்படுவதில்லை. அதற்காக அவர்கள் யாரை வேண்டுமென்றாலும் எதிர்ப்பார்கள். இது சிம்ம ராசி பெண்களை மிகவும் துணிச்சல்களாக மாற்றுகிறது. மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு மாத காலமாகவே உங்கள் ராசியிலிருந்த சூரியன் நல்லதையும் அல்லதையும் கொடுத்திருப்பார். தற்போது இரண்டாவது வீட்டில் சூரியன் அமர்வதால் இந்த மாதம் முழுவதும் சுறுசுறுப்பாக இருந்திருப்பீர்கள். ஓடிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். முடங்கி கொண்டிருந்த வேலைகள் எல்லாம் விரைவில் முடியும் சூழல் உள்ளது. தைரிய ஸ்தானத்தில் யோகாதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். தடாலடியாக முடிவுகளை எடுப்பீர்கள். வீடுகளை வாங்குவது, விற்பது போன்றவற்றை செய்வீர்கள். எல்லாவற்றையும் வேகமாக செய்து முடிப்பீர்கள். தொய்வு நிலையெல்லாம் மாறும். ஒரு இடத்தை விற்றுவிட்டு இன்னொரு இடத்தை வாங்குவீர்கள். முன்பணம் கொடுத்து ஒப்பந்தம் போடுவீர்கள். வீடு மாறுவதற்கான யோசனைகள் உங்களுக்கு அமையும். நல்ல வீடுகளும் அமையும். புகழ்பெற்ற கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஆதரவாக புதனும் சுக்கிரனும் அமர்ந்துள்ளதால் மூத்த சகோதரர்கள் வகையில் சில உதவிகள் எல்லாம் கிடைக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். கொடுத்து ஏமாந்த தொகை கிடைக்கும் வாய்ப்புகளும் உண்டு. அஷ்டமத்து சனி இருப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிநாதன் சூரியனை சனி பார்ப்பதால் காரம், உப்பு அதிகமுள்ள உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் நீங்கள் நினைப்பதை விட நன்றாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். கடைகளை விரிவுபடுத்தும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் நீங்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக பேசுவார்கள். சக ஊழியர்களால் இருந்து வந்த தொந்தரவுகள் குறையும். மகனுக்கு மணமகள் அமையும் வாய்ப்புகளும் உண்டு. புது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எல்லா வகையான முன்னேற்றமும் கிடைக்கும். ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கப் போகிறார். நடைபாதையில் ஆதரவில்லாமல் இருப்பவர்களுக்கு உணவு, உடை கொடுப்பது, பச்சை பயிறு தானமாக கொடுப்பது மேன்மைகளை கொடுக்கும். ஏனென்றால் குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். கடந்த காலங்களில் உங்கள் முயற்சியில் இருந்த தடைகள் நிவர்த்தியாக வெற்றி கிடைக்கும். தொழிலில் உங்களின் புத்திசாலித்தனத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் கடவுள் அருள் நன்றாகவே இருக்கும். மனதில் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதம் அருமையாகவே இருக்கிறது. குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குழந்தைகளால் நீங்கள் பெருமிதம் கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த அனைத்து குறைகளும் நிவர்த்தியாகும். உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும்.
பணம் கொடுக்கல் வாங்கல் முதலீடுகளில் கவனம் வேண்டும். குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி மோதல் போக்கை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணைவிடம் விவாதம் செய்வதை முற்றிலும் கைவிட வேண்டும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மனக்குழப்பம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொழிலில் பணி சுமை அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். அதேபோல் சிவன் கோவில் சென்று வழிபடுவது நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கப் போகிறார். சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.